KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா 2/2/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் 5 விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. 3 கிடாரி கன்றுகள் இருக்குது. ஒரு சினை மாடு 9 மாதம் சினை மாடு ஒன்று இருக்குதுங்க. ஒரு 8 மாதம் சினை. மொத்தத்தில் 2 மாடு 3 கிடாரி கன்று 5 விற்பனை பதிவு பார்த்துடலாமுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தெளிவான விளக்கம் சொல்லியிருக்கிறோம், விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் பொங்கலூரில் வந்து இருக்குதுங்க. அதுபோக வந்து இன்னொரு இடம் அப்படிங்கிறது கரூர் பக்கத்தில் பரமத்தியில் இருக்குதுங்க. 2 இடத்துலையுமே இருக்குதுங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வரவங்க எந்த வீடியோவில் எந்த மாடு எந்த கன்று பார்க்குறீங்கன்னு கேட்டுட்டு எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு வந்துடுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாமுங்க. டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 8 விற்பனை பதிவு போடுறதுக்கு உண்டான முயற்சி செய்து போட்டு கொண்டு வந்துட்டுருக்குறோங்க. இன்றைக்கி வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிற கன்று சுழி சுத்தமான கன்றுங்க. நல்லா ஒரு காரி காளை கிடாரி கன்றுங்க. காங்கேயத்தில் காரி கிடாரி கன்று அப்படிங்கிறது கொண்டு வந்து பதிவிட்டு வெகு நாள் ஆகி போச்சுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்ல கன்று, நல்ல குணகுணமான கன்று, காரி கன்று, கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. இதோட வயது அப்படிங்கிறது ஒரு 8-9 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமான கன்னாக இருக்குது. நல்லா ஒத்த நாடியில் நல்லா உங்களுக்கு குதிரை குட்டியாட்டம் இருக்கும். அடிவயிறு பெருக்காமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், நீளத்தில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற கன்றுகள் இருக்கிறத விட இந்த கன்று நீளத்தில் சற்று அதிகமாகவே இருக்கும். அதாவது நீளத்தில் நல்ல நீளம் வருங்க. காலேத்தமான மாடு, நல்ல பெருமாடாக வந்து சேரும். குணவனத்தில் நல்ல குழந்தையாட்ட இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்று, காங்கேயம் கன்று, 9 மாதமான காரி கன்று, கிடாரி கன்றுங்க. மடிகாம்பு சுத்தம் இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாதுங்க. நெத்தியில் ஒரு சுழி இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். அதாவது இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. மற்றபடி கழிப்பு அப்படிங்கிறத சுழியை பொறுத்தளவுக்கு வேறு எந்த கழிப்பும் இந்த மாட்டில் கிடையாது. நல்ல திமிழ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இழைச்சிருக்கிறங்காட்டி வந்து ஒரு வாடல் தரத்தில் இருக்குது. இன்னும் திமிழ் ஏறி வரும்போது, மாடு ஏறி வரும்போது திமிழ் இன்னுமே ஏறி வருங்க. நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. குழந்தையிலேருந்து நல்லா வளர்த்த விரும்புகிறவங்க, 8-9 மாதத்துக்குலேருந்து வாங்கி வளர்த்த விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 22,000 ரூபாய்ங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. பெருசாக குறைக்க முடியாது. ஒரு வாடகை செலவு பக்கத்தில் வரக்கூடிய செலவாக இருந்தால் கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாமுங்க. கண்ணு கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக வரும். மற்றபடி உங்களுக்கு கழிப்புகள் இல்லை. குழாம்பு நாளும் சுத்தமாக இருக்கும். காம்பு நாளும் ரொம்ப தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. யார் வேணாலும் எங்கே வேணாலும் பிடிச்சி நீவிக்கலாம். நல்லா தெரிஞ்ச மாட்டோட கன்றுங்க. நம்ம கொடுத்துருந்த மாட்டோட கன்று தானுங்க. 2 ஈத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்தோம். போன ஈத்து காளைக்கன்று போட்டு நம்மளுக்கே கொடுத்தாங்க. இந்த ஈத்து கிடாரி கன்று காரிக்கன்று போட்டிருக்குன்னு சொன்னாங்க. காரி காளைக்கன்று சேர்க்க போட்டு நல்லா தெளிவான கன்னாக பிறந்திருக்குது. நல்ல கன்றுங்க. வேணுங்கிறவங்க கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா தரமான மாடாயிக்கும். எப்போவுமே எந்த மாடு எந்த கன்று வந்தாலும் என்ன தண்ணி குடிக்குது, எந்த மாதிரி தீவனம் எடுத்துக்குது, இது எல்லாமே வந்து பார்த்து தெளிவுபடுத்த. வேறு ஏதாவது கெட்ட பழக்கங்கள், யானை அசைவு, இந்த தலை சுற்றுறது, கடுத்தரை வந்து பார்த்திங்கன்னா சுற்றுறது, கடுத்தாரி வந்து பறைக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம், அது நல்லா அசை போடுதா இல்லை வந்து அசை போட்டு வந்து மென்று முழுங்காமல் அப்படியே வெளியில் துப்புதா, இதெல்லாமே தெளிவாக பார்த்து அதுக்கப்புறம் தான் நம்ம விற்பனை பதிவு அப்படிங்கிறதே நம்ம கொண்டு வர்றோம். அதனால் நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. கோயம்புத்தூர், பல்லடம், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் இதழ் இந்த பகுதி எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகை பண்ணுறோம். நீங்கள் ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுருந்து அதுக்கப்புறம் நம்ம வண்டியில் எந்தெந்த ஊர்களுக்கு எந்த வண்டிக்கு எந்த மாடு ஏற்றி அனுப்பணுமோ அந்த மாதிரி தாராளமாக அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோமுங்க. வீடியோவில் பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க நல்ல மயில கிடாரிங்க, குணகுணமான கிடாரி, சுழி சுத்தமான கிடாரி, கைகால் ஊக்கம் இருக்கும். நல்லா உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெண்மையான நிறத்தில் இருக்கும். கால் கருப்பு வந்து பார்த்திங்கன்னா காங்கை மாடுகள் என்னதான் பால் மயிலையாக இருந்தாலும் கால் நாலு காலும் கருப்பு ரொம்ப தெளிவாக வேணுங்க. அந்த மாதிரி நாலு கால் கருப்பு இருக்குது. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு நல்லா நைஸ் குவாலிட்டியில் இருக்குதுங்க. 8 மாதம் சின்ன நிறைவாக இருக்குது. இன்னொரு 25 to 30 நாளில் வந்து கன்று போட்டுக்குங்க. ஒரு 8 மாதத்துலேருந்தே கொண்டு போய் நல்லா பழக்கி கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கிற மாதிரி பழக்கி விரும்புகிறவங்க இந்த கிடாரி தேர்வு செய்யலாமுங்க. நல்ல மாட்டுங்கன்று இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீவரக்கு எல்லாமே 2-3 நாளாக நீவி விட்டு நல்லா இன்றைக்கி நல்லா நீவரக்கு சப்போர்ட் பண்ணி நல்லா நிற்கிதுங்க. கிடாரிக்கு வந்து பார்த்திங்கன்னா உதைக்கிறதுக்கு தெரியாது, பாயறதுக்கு தெரியாதுங்க. நல்லா குழந்தையாட்டு இருக்கும். நல்ல மாடு, நல்லா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விளாறு கொம்பில் வந்து சேருங்க. கண்ணாமொழி, கைகால் ஊக்கம், நாலு காம்பு தெளிவு, புறமாடு ஏற்றம், வால் சன்னம், மடிகாம்பு சுத்தம் எல்லாமே இருக்குது. நல்லா அருந்தாடையில் 4 பல்லில் 8 மாதம் சினையில் 4 கால் கருப்போட முன்னத்தாங்கல்ல வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுடாமல் இருக்குங்க. காங்கை மாட்டுக்கு உண்டான அழகு அப்படிங்கிறது அந்த கால் கருப்பு எல்லாருமே விரும்பக்கூடிய கால் கருப்பு வந்து விரும்புவாங்க. இந்த 4 பல் 8 மாதம் சினை நிறைவான மயிலக்கன்று மயில கிடாரியோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா சுழி சுத்தமும் தெளிவாக இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்டைலான கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை 45 ரூபாய்ங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். எந்த விலையுமே வந்து நம்ம ஃபிக்ஸட் ரேட் அப்படின்னு கண்டிப்பாக போடுறது கிடையாதுங்க. நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துகிட்டு போகிறாங்களா இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துகிட்டு போகலாமுங்க. அதே மாதிரி பெண்கள் தான் பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அவங்கள கூட்டிகிட்டு வந்து கூட நீங்கள் மாடெல்லாம் பிடிச்சி பார்த்து தெளிவு பார்த்து எடுத்துகிட்டு போகலாமுங்க. தீவனம் சாப்பிடுதா, அடை தீவனம் குடிக்குதா அப்படிங்கிறது எல்லாமே தெளிவுபடுத்தி எடுத்துகிட்டு போய்க்கலாம். வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிற மாடுங்க மூணாம் மீத்து மாடுங்க. நல்ல பழைய வர்க்கம் ஸ்டைலு. அந்த கொம்புதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் விரும்பக்கூடிய அளவுக்கு அந்த பயிர் கொம்பில் பழைய வர்க்கம் ஸ்டைலில் நல்ல கருமணி மயிலையில் கைகால் சுத்தத்தோட நல்ல கால் கருப்போடைங்க. மாட்டில் ஒரு அளவு தரமான மாடுங்க. மிக பெரும் மாடுன்னு சொல்ல முடியாமல் நல்ல ஒரு ஸ்டைலான மாட்டில் நல்ல அளவு தரமான மாட்டில் அழகான மாடுங்க. அதே மாதிரி நீவருக்கு பிடிக்கிறதுக்கு எல்லாம் ரொம்ப சாதுவாக இருக்கும். ஆனால் மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்று போடுறதுக்கு ஒரு 20 நாள் ஆகுங்க. கன்று போட்ட பிறகு கால் அணைச்சி தான் கறக்கணும். நம்ம எங்கே நீவினாலும் நிற்கிது அப்படிங்கிறக்காக வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்காமல் கறக்கலாம். நம்ம இன்றைக்கி சொல்லி கொடுத்துட்டு நாளைக்கு வந்து மாடு கன்று போட்டதுக்கப்புறம் மாடு கால் அணைக்காமல் கறந்தால் நிற்க மாட்டேங்குது நீங்கள் கூப்பிட்டு திருப்பி அதுக்கு நாம் ஒரு ரிப்ளை கொடுத்து அந்த சங்கடமான சூழ்நிலைக்கெல்லாம் வந்து உருவாக்காமல் தெளிவாக நம்ம சொல்கிறோங்க. எங்கே தொட்டு எங்கே நீவினாலும் நிற்கும். ஆனால் கன்று போட்ட பிறகு கால் அணைச்சி தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இதை கறந்துட்டுருக்காங்க. கால் அணைச்சி கறக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பழைய ஐதீகம்ங்க. பண்டைய காலத்துலேருந்து நாட்டு மாடுகள் வந்து கால் அணைச்சி தான் கறந்து பழக்கியிருப்பாங்க. இப்போ கொஞ்ச நாளாக தான் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள்லாம் வந்து கால் அணைக்காமல் வேணும் அப்படின்னு ஒரு சிலர் கேட்டு பழகுறதுனால வந்து எல்லாருமே கால் அணைக்காமல் விரும்புகிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கும் நல்ல ஒரு 2 லிட்டர் பால் கறந்துட்டு நீங்கள் கன்றுக்குட்டி கொள்ளாமுங்க. நல்லா ஸ்டைலாக நிற்கும். அருந்தாடை, நல்ல பழைய வர்க்கமான முகத்துலைங்க, சின்ன முகத்தில் நல்ல ஒரு தெளிவான மாடு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. மூணாவது ஈத்து மயிலக்கால கிண்ணம் சேர்க்கப்பட்டு 9 மாதம் கிட்ட ஆயிடுச்சுங்க. இன்னொரு 20 நாளில் வந்து கன்று போட்டுக்கும். மடி வந்து நல்லா அடைச்ச மடிங்க. ஆனால் 2 படி பால் கறக்கும். அது கறந்துட்டு நீங்கள் கன்று கூட்டாலும் மாடு தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 44,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பிடிச்சி பார்த்து தெளிவுபடுத்தி பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பிடிச்சி பார்த்து நீங்கள் குணவனமெல்லாம் பார்த்துட்டு செக் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துக்கு இருந்து நேரில் வர மாதிரி இருந்தால் நண்பர்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பேருந்து மூலிமா வரலாமுங்க. பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து உங்கள் தோட்டத்துக்கு நம்மளை தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி நம்ம அங்கேயே பண்ணி கொடுத்துருவோம். இல்லைனாலும் பசங்க இருக்காங்க, வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. எந்த மாடு எந்த கன்று பிடிச்சாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க. அடுத்ததாக வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில கன்று கிடாரி கன்று வருது. அந்த விற்பனை பதிவும் பார்த்துட்டு எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு தெளிவாக கூப்பிடுங்க. வீடியோவில் பார்க்குற கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 மாதங்களான சுழி சுத்தமான மயில கன்று கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குமுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா பால்லாம் வந்து கொடுக்க வேண்டியதில்லை. ஒரு 3.5 மாதம் முழுசாக முடிஞ்சுதுங்க. ஒரு சூழ்நிலையினால் வந்து பார்த்திங்கன்னா கன்று விற்பனைக்கு வந்தது. நம்ம சரி வெட்டுக்கெல்லாம் போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக வந்து நல்ல கோழி குண்டாட்டு கோழி முட்டாட்டு இருக்குது, அதனால் கறிக்காரங்க வாங்கிடுவாங்கன்னு நம்மளே வாங்கி கொண்டு வந்துட்டோமுங்க. சுழி சுத்தமான கன்று, 3.5 மாதமான மயில கண்ணாக வரக்கூடிய கன்றுங்க. இன்னும் முடியெல்லாம் கழிஞ்சு வரும்போது நல்ல பால் மயிலையாக வரும். இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 13,500 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கன்று, மடிகாம்பு சுத்தம், மற்றபடி குணவனத்தில் எல்லாமே தெளிவாக இருக்கும்.
தீவனம் அடர் தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. எதுக்கு போட்டிங்கன்னா நல்லா சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிசு இருக்குது. பால் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. விற்பனை விலை 13,500 ரூபாய்ங்க. முழு விவரங்கள் அப்படிங்கிறது 3.5 மாதம் ஆச்சு. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. நல்ல மயில மாட்டோட கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு யாருக்கு எந்த மாடு இந்த கன்று பிடிக்குதோ கூப்பிட்டு கேளுங்க.